வணக்கம் நண்பர்களே, யாரும் நினைத்து பார்த்ததில்லை. அமெரிக்கா உள்ளிட்ட வல்லரசுகளின் அச்சுறுத்தல்கள், கடுமையான சுங்க வரிகள், சில நேட்டோ நாடுகளின் அரசியல் சதி திட்டங்கள் இவையெல்லாம் இருந்தபோதும் இந்தியாவின் பொருளாதாரம் இப்படியாக உச்ச வெடிப்பை ஏற்படுத்தி முழு உலகையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் என்று இன்று சொல்கிற கதை ஒரு வெறும் கணக்குப் பட்டியல் அல்லது உலர்ந்த அறிக்கை அல்ல. இந்த கதை தன்னம்பிக்கையால் எழுந்து நிற்கும் ஒரு நாட்டின் கதை. இனி யாருக்கும் சார்பில்லாது நாங்கள் எங்கள் பாதையை நாமே வகுக்கிறோம் என்று உலகத்துக்கே தெளிவாகச் சொல்லிவிட்ட புதிய இந்தியாவின் கதை. இந்த வீடியோவை முடிவு வரை கண்டிப்பாக பாருங்கள். ஏன் என்றால் அடுத்த பகுதிகளில் உலகின் கணக்குகளை தலைகீழாக்கிய முக்கிய காரணிகளை ஒன்றன்பின் ஒன்றாக எளிய தமிழில் புரிய வைக்கிறோம். புதிய இந்தியாவின் இந்த பெருமையில் நீங்களும் இணைவோம் என்று நினைத்தால் இப்போதே விருப்பு கொடுத்து சேனலுக்கு குழுசேரல் செய்து அறிவிப்பு மணியை அழுத்தி வையுங்கள். உங்கள் ஒரு சிறிய ஆதரவே எங்களுக்கு பெரிய ஊக்கமாகும். முதலில் உலக வங்கியை பற்றி பேச வேண்டும். சில மாதங்களுக்கு முன்பு அதே உலக வங்கி இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் 6.7% 6.3% குறையும் என்று சொன்னது. உலகில் பல பெரிய பொருளாதாரங்கள் குமிழ்ந்து கொண்டிருந்த சமயம் அது அவர்களது கணிப்பு. ஆனால் இந்தியாவிடமிருந்த பதில் வேறு. உள்நாட்டு பலத்தை ஏற்றிச் சென்றது. சும்மா சொல்லவில்லை, செயலில் காட்டியது. முடிவென்ன? உலக வங்கி தன் அறிக்கையையே மாற்ற வேண்டிய நிலையில் தள்ளப்பட்டது. இந்தியா 6.5% சுற்றுவட்டத்தில் உற்சாகமாக முன்னேறுகிறது என்று ஒப்புக்கொண்டது. இதோடு மட்டுமில்லை, ஆசியா மட்டுமல்ல, உலகளவில் வேகமாக வளர்கின்ற பெரிய பொருளாதாரம் இந்தியாதான் என்ற முத்திரையும் விழுந்தது. இந்த வெற்றியின் மையத்தில் இருப்பது என்ன? ஒரே வார்த்தை, நுகர்வு. ஆம், கன்சம்ப்ஷன். எந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கும் முதுகெலும்பு அதுதான். நமது நாடு 140 கோடி மக்களுடைய நாடு. இந்த மக்களே ஒன்றாகச் செலவழிக்கத் தொடங்கினால் உலக சந்தைகள் வரை அலைபாயும். ஒரு கோப்பை தேநீர், ஒரு புத்தகம், ஒரு கைபேசி, ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு வீட்டு உபகரணம், ஒவ்வொரு செலவும் நமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் புதிய இரத்தத்தை ஊற்றுகிறது. வெளிநாட்டு அழுத்தங்கள் அதிகரித்த போதும் இந்த நாடு பின்வாங்காது என்று நமது குடிமக்கள் தங்கள் நாளாந்த செலவாலும் நம்பிக்கையாலும் காட்டிவிட்டார்கள். அதுவே இந்த நாட்டின் உண்மையான அதிசயம். அடுத்து வருவது GST, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி.
கடந்த சில ஆண்டுகளில் அரசு பல புத்திசாலித்தனமான சீர்திருத்தங்களை செய்தது. வரி ஏய்ப்பை கட்டுப்படுத்தும் வலுவான முறைகள், முழுக்க முழுக்க டிஜிட்டல் கண்காணிப்பு, வியாபாரிகளுக்கான வெளிப்படையான ஒருங்கிணைந்த தளம், இவையெல்லாம் ஒன்றாக இணைந்தபோது நிதியகம் நிரம்பியதோடு மட்டுமல்ல, உற்பத்தி உயர்ந்தது, விநியோகச் சங்கிலிகள் உறுதியானது, சிறிய கடை முதல் பெரிய தொழிற்சாலை வரை ஒரே தளத்தில் செயல்பட ஆரம்பித்தது. இந்த உறுதி பீடமே இப்போது எந்த வெளிநாட்டு அழுத்தமும் வந்தாலும் இந்த வீட்டை கலக்க முடியாது என்று சொல்ல வைக்கிறது. இங்கே ஒரு சிக்கலான தருணமும் வந்தது. சில இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா அரை நூற்றுக்கு மேற்பட்ட சுங்கம் என்ற அளவுக்கு அதிகமான சுங்கவரியை அறிவித்தது. பலருக்கு அது நேரடி தாக்குதல் போலத் தோன்றியது. இப்போது இந்தியா தடுமாறும் என்ற ஊகம் எழுந்தது. ஆனால் அது ஊகமாகவே இருந்தது. இந்தியாவின் பதில் அமைதியும் உறுதியும் கலந்த ஒன்று. எங்கள் சந்தைகளை நாங்கள் பல திசைகளில் பரப்பியுள்ளோம். ஒரே கதவை மூடியால் வீடு இருளாகாது என்று காட்டிக்கொண்டோம். இதோ ஒரு வலுவான செய்தி உலகத்துக்குச் சென்றது. இந்தியா இப்பொழுது பிறரின் நிபந்தனைகளில் அல்ல, தன் சொந்த நிபந்தனைகளில்தான் இயங்கும். இது வெறும் புள்ளி விவரம் அல்ல, புதிய இந்தியாவின் அடையாள அறிவிப்பு. வெளிநாட்டு மதிப்பீட்டு கையொப்பம் கிடைத்தால்தான் முன்னேற்றம் என்ற மனோபாவத்தை இந்தியா தாண்டிவிட்டது. நாங்களே எங்கள் விதியை எழுதுகிறோம் என்ற நம்பிக்கையே இப்போது நமது வளர்ச்சிக்குக் காரணம். ஒரு நாடு இப்படி தன் பொருளாதார விதியை தானே எழுதத் தொடங்கியதும் அதன் எழுச்சியை உலகில் யாராலும் நிறுத்த முடியாது. இப்போது பொருளாதாரத்தின் மையச் சொல்லான மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது GDP, அதை எளிதாக புரிந்து கொள்வோம். எப்படி ஒரு குடும்பம் ஆண்டு முடிவில் இத்தனை வருவாய், இத்தனை செலவு, இத்தனை சேமிப்பு என்று கணக்கு புத்தகத்தை மூடுகிறதோ, அதேபோல ஒரு நாட்டின் எல்லைக்குள் ஒரு ஆண்டில் உற்பத்தியாகவும் எல்லா பொருட்களும், வழங்கப்படும் எல்லா சேவைகளும், இவைகளின் மொத்த மதிப்பே GDP. இது ஏறும்போது நிறைய விஷயங்கள் நடக்கின்றன. வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், பொருட்கள் விரைவில் கிடைக்கும், உற்பத்தி அளவு உயர்வதால் விலை அழுத்தம் தணியும், வியாபார நம்பிக்கை மேம்படும். ஆகவே GDP வளர்ச்சி என்பது வெறும் எண் அல்ல, அது உங்களும் நானும் வாழும் வாழ்க்கை தரத்தின் நேரடியான அளவுகோல். GDP என்கிற இயந்திரத்தை ஓட்டும் நான்கு பெரிய என்ஜின்கள் உள்ளன. ஒன்று, நுகர்வு, அதாவது நம்மில் ஒவ்வொருவரின் செலவு. இந்தியாவின் GDPயில் இதன் பங்கு சுமார் 60% அளவுக்கு இருக்கும். இரண்டு, முதலீடு. ஒரு நிறுவனம் இந்தியாவில் தொழிற்சாலையை அமைத்தாலோ புதிய திட்டத்தை தொடங்கினாலோ ஆயிரக்கணக்கான வேலைகள் பிறக்கும். அதுடன் புதிய தொழில்நுட்பம், புதிய திறன், புதிய மொத்த மதிப்புச் சங்கிலி உருவாகும். மூன்று, அரசு செலவு. நெடுஞ்சாலை, இரயில், துறைமுகம், உலோகப் புறம்போக்குகள், அதிவேக பாதைகள், அதிவேக ரயில் இவற்றில் அரசு முதலீடு செய்தால் கட்டுமானம் முதல் சேவை வரை பல துறைகளில் அசைவுகள் அதிகரித்து வளர்ச்சி வேகம் உயரும். நான்கு, நிகர ஏற்றுமதி.
உலகிற்கு நாம் விற்பனையாக்குவது அதிகரித்தால் வெளிநாட்டு நாணய வருவாய் உயரும். வாணிக சமநிலை வலுவாகும். உண்மையாகச் சொன்னால் நிகர ஏற்றுமதி என்ற இந்த நான்காவது என்ஜினில் இன்னும் பலம் சேர்க்க வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் மேக் இன் இந்தியா போன்ற முயற்சிகள் புதிய ஜீவன் புகுத்தியுள்ளன. உற்பத்தி இணைப்பு திட்டங்கள், ஏற்றுமதி நோக்கி தொழிற்பேயாக்குகள், துறைமுகங்களில் வேகமாக சான்றிடும் முறைகள், ஒற்றை ஜன்னல் அனுமதி அமைப்புகள் இவையெல்லாம் சேர்ந்து இந்தியா தயாரிக்கிறது, உலகம் பயன்படுத்துகிறது என்ற திசை நோக்கி நகர்த்துகின்றன. இந்த நான்கு என்ஜின்களும் ஒரே சமயத்தில் ஒலியெழுப்பத் தொடங்கியதால் தான் இன்று இந்தியா பவர் ஹவுஸ் என்று அழைக்கப்படும் அளவுக்கு வலுப்பெற்றுள்ளது. உலக வங்கியின் 6.5% வளர்ச்சி என்ற மதிப்பீடு அதற்கே சாட்சியம். இன்றைய நிலை என்ன? இந்திய பொருளாதாரம் முன்னேறுவதோடு மட்டுமில்லை, உலகத்திற்கு வழிகாட்டுகிறது. அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான் பல பெரிய பொருளாதாரங்களில் வளர்ச்சி மந்தமாகத் தெரிகிறது. சீனா மெதுவாகவும் சுழல் பாதையில் சிக்கித் தவிக்கிறது. ஆனால் இந்தியாவின் என்ஜின்கள் சீரான சத்தத்தில், உறுதியான வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அதனால்தான் உலக முதலீடு இந்தியாவை நோக்கி ஓடுகிறது. துறைவாரியாக பார்த்தாலும் அது தெளிவாகத் தெரியும். தொலைத்தொடர்பு, அரைமூல கட்டமைப்பு, வாகனத்துறை, மருந்து உற்பத்தி, பசுமை எரிசக்தி, தகவல் தொழில்நுட்ப சேவைகள் எங்கும் இந்தியா ஒரு வலுவான தளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த வலிமை இந்தியாவை உலக அரங்கில் புதிய உயரங்களுக்கு எடுத்துச் செல்கிறது. இன்று இந்தியா வெறும் பெரிய சந்தை அல்ல, அது பெரிய இயக்கம். இந்த இயக்கமே வரும் பல ஆண்டுகளில் உலகத்தின் வளர்ச்சிக் கதை எப்படிச் செல்வது என்பதை நிர்ணயிக்கும். இப்போது கேள்வி இந்தியா எப்போது வல்லரசு ஆகும் என்பதல்ல, உலகம் எப்போது அதை திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்ளும் என்பதே. ஏனென்றால் அடுத்த கட்டத்தில் இந்தியாவின் வலிமை எல்லை பாதுகாப்பை தாண்டி செல்லும். தொழில்நுட்பத்தில் புதிய களங்கள், பாதுகாப்புத் துறையில் தன்னிறைவு மற்றும் ஏற்றுமதி, விண்வெளித் திட்டங்களில் புதிய சாதனைகள். இந்த மூன்று துறைகளும் இணைந்தால் புதுயுகம் என்ற வார்த்தை காகிதத்தில் அல்ல, நிஜத்தில் தெரியும். இந்த பாதையில் நம்மை தள்ளிச் செலுத்துவது உள்நம்பிக்கை, துல்லியமான கொள்கை, தைரியமான நடை. இப்போது ஒரு சுருக்கச் சிந்தனை. உலக வங்கி அல்லது இந்திய மீதி முதலீட்டு வங்கி, இந்திய ரிசர்வ் வங்கி இவர்கள் வெளியிடும் எண்கள் வெறும் எண்களா? இல்லை. அந்த எண்களுக்கு பின்னால் கோடிக்கணக்கான கனவுகள், லட்சக்கணக்கான குடும்பங்களின் முயற்சி, ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உழைப்பு, நூற்றுக்கணக்கான கொள்கை முடிவுகளின் துல்லியம் இருக்கிறது. அந்த எண்கள் உயர்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் சிறிய சுலபங்கள் பெரிய நிம்மதிகளாக மாறுகின்றன. ஒரு நல்ல வேலை, நியாயமான சம்பளம், நம்பிக்கையளிக்கும் விலைநிலை, வேகமான சேவைகள், பாதுகாப்பான எதிர்காலம். நண்பர்களே, புதிய இந்தியாவின் பாதை தெளிவு, செழிப்பு, பகிர்வு, பொறுப்பு.
இந்த மூன்று வார்த்தைகளே நமது அணுகுமுறை. உலகம் எப்படி பார்த்தாலும் நாங்கள் எங்கள் விதியில், நமது நிபந்தனைகளில், நமது வேகத்தில் என்ற இந்த வாசகமே நமக்கு உரிமை. இன்று நீங்கள் இந்த பயணத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் நம்பிக்கையை விடாமல் வைத்திருப்பது, உற்பத்தி செய்யும் இந்திய பொருட்களை ஊக்குவிப்பது, நாட்டின் வளர்ச்சி கதையை பகிர்வது. இந்த கதையுடன் நீங்கள் இணைந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு விருப்பு அளியுங்கள், உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள். GDP, GST, நுகர்வு, முதலீடு போன்ற சொற்கள் இப்போது உங்களுக்கு எளிதாய் புரிகின்றனவா? இந்த விளக்கம் உதவியாக இருந்ததா? மேலும் இப்படிப்பட்ட தெளிவான தேசிய பொருளாதார விளக்கங்களை தொடர்ந்து பெற சேனலுக்கு குழு சேரவும், அறிவிப்பு மணியை நிரந்தரமாக இயக்கவும். அடுத்த வீடியோவில் இன்னும் கூர்மையான பகுப்பாய்வுகளுடன், நம்பிக்கையூட்டும் உண்மைகளுடன் சந்திப்போம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.